சாப்பிட்றவங்களோட இடது கை பக்கத்துல நுனி இலை வரணும். உப்பை வலது கை பக்கத்துல வைக்கணும். ஊறுகாய இடது கை பக்கத்துல வைக்கணும். தண்ணிய இடது கை பக்கத்துல வைக்கணும். ஏன் நீ வலது கை பக்கத்துல தண்ணி வச்சுட்டுனா அவன் குனிஞ்சி எடுத்து குனிஞ்சி எடுத்து சாப்பிட்றதுங்காட்டியும் அப்பாடான்னு ஆயிடும். இந்த கையில தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும். அப்பளம், உப்பு, இந்த ஊறுகாய் இதெல்லாம் இடது கை பக்கத்துல வைக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அதெல்லாம் குறைவா சாப்பிடணும்னு பொருள். உப்பு காரம்லாம் இந்த வலது கை பக்கத்துல இருந்தனா தொட்டு தொட்டு அதிகமா சாப்பிட்டுருவான். அதெல்லாம் அதிகமா சாப்பிட்டா அல்சர் வரும். காரம் அதிகமா சாப்பிடக்கூடாது, உப்பு அதிகமா சாப்பிடக்கூடாது. பொரியல் எல்லாம் இடது கை வலது கை பக்கத்துல வைக்கணும். இதனால இப்படிப்பட்ட முறையில் பரிமாறணும். அந்த வாழை இலைய தலை வாழை இலை இந்த பக்கத்துல கை நீட்டினா அடிபாகம் எட்டுல, இந்த பக்கத்துல நீட்டினா இடபாகம் எட்டுல, அவ்வளவு நீட்டி நீட்டி இலையில இலைய வச்சாங்க. இலை வச்சதும் என்ன வைப்பாங்க? இலை வச்சதான்
தண்ணி.
தண்ணி தெளிப்பாங்களாம்.
தண்ணி.
தண்ணி தெளிக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது இலையில. இந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு இந்த கேட்டரிங் சர்வீஸ்ல வேலை பார்க்குறாங்களா, அவங்க ஒரு புது ஐடியா கண்டுபிடிச்சிக்கிறாங்க. சம்பிரதாயத்துக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு வாட்டர் can எடுத்து ஊக்குல ஓட்டு போட்டு அவன் போகல அடிச்சுன்னு போறான். ஏன் எல்கேஜி படிக்கிற 1ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்லாம் வாட்டர் போட்டு அடிக்கிற மாதிரி அவன் பாட்டு அடிச்சுன்னு போறாங்க. எங்க ஊர் பக்கத்துல சொல்றேன் நான், என் மேல யாருன்னா கேஸ் போட்டு போறாங்க. அப்புறமா கேட்குறேன். இந்த தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளிச்சது என்ன வைப்பாங்க? உங்களை சொல்லி தப்பு கிடையாது, ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றீங்க. யாருன்னா நம்ம போய் உக்காந்த பிறகு பந்தியில எதனா முன்ன பின்னால வச்சிருந்தா பரவாயில்லை. தாலி கட்டுறதுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணு உக்காரத்துக்கு முன்னே கதவு சாத்தி இலை வச்சுட்டு மொத்தத்தையும் வச்சு விடுறான். மொத்தமா திறந்து விட்ட உடனே எந்த இலை முதல்ல இது எந்த இது எந்த இது எந்த இலை பிடிக்கத்தான் தயாராகுது. எது முதல்ல வச்சது எது பின்னால வச்சதுன்னு யார் பார்த்துருக்குறாங்க? ஆப்பறத்தை அடிச்சு தின்னு. அதனால உங்களை சொல்லி தப்பு கிடையாது. தண்ணி தெளிச்சதும் உப்பு வைக்கணும். தண்ணீர் தெளித்தனர் தவள உப்பிட்டனர், தண்ணீர் தெளித்தனர் தவள உப்பிட்டனர். தண்ணி தெளிச்சதும் உப்பு வைக்கணும். தவளை உப்பு வச்சாங்களாம்.
டேய் அம்மா, உப்பே தவளை வச்சா சாப்பாடு அவளை வைக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சா தவளை உப்பு வச்சாங்களாம், தவளை உப்பு, தவளை உப்பு வச்சாங்களாம், தவளை உப்பு வச்சாங்களாம், தவளை தவளை உப்பு, தவளை உப்பு வச்சாங்களாம், தவளை உப்பு வச்சாங்களாம். தவளை என்றால் தூய்மை என்பது பொருள். தூய்மையான உப்பு கொஞ்சம் வச்சாங்க. உப்பு வச்சதும் வேற என்ன வைக்கணும்? ஸ்வீட் வைப்பாங்களாம். சுகர் இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட் வைக்கும். ஆமா, ஸ்வீட் வைக்கணும். உப்பு வச்சதும் இனிப்பு வைக்கணும். நம்ம இனிப்பு அப்படின்னு சொன்ன உடனே இந்த வெள்ளை சக்கரை போட்ட இனிப்பையே மனசுக்குள்ள நினைச்சு நினைச்சு பழக்கம். அது இல்லைங்க இனிப்பு. பழ வகைகள் இனிப்பு. பழத்தை முதல்ல சாப்பிடணும். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு கடைசியா வாழைப்பழத்தை எடுத்து உள்ள தள்ளுவான். உள்ள பாவம்னா கூட குச்சி எடுத்து குத்தி. அது இல்லைங்க. எப்பவுமே பழங்கள் 1 மணி நேரத்துல ஜீரணமாகும். சாப்பாடு 3 மணி நேரத்துல செரிமானமாகும். 3 மணி நேரம் செரிமானமாகிற சாப்பாட்டை கீழே தள்ளி 1 மணி நேரத்துல செரிமானமாகிற பழத்தை மேல போடணும்னா இந்த 3 மணி நேரத்துல ஜீரணமாகிற சாப்பாடு ஜீரணமாகி வர்றதுக்குள்ள மேல போச்சு, அது புளிச்சி ஃபுட் பாய்சனா மாறிடும். பழம் சீக்கிரம் செரிமானமாகும், சாப்பாடு லேட்டா செரிமானமாகும். அதுவே சாப்பாடு சீக்கிரம் செரிமானம் ஆயிடக்கூடாதுன்னு நிறைய பேர் சப்பாத்தி வேற போடுறான்.
கரெக்டாக சாப்பிட்றேன்.
இதுக்கு மேல நீ பழம் சாப்பிட்டீன்னா அது போய் செரிமானமாகி சக்தியா மாறுகிற கூழ்ம நிலைக்கு மாறுவதற்குள்ள புளிச்சி பித்தமாகி ஃபுட் பாய்சனா மாறிடும். அதனால் நீ பழம் சாப்பிட்றது வீணாகும், உடம்புக்கு கெடுதல். அதனால பழம் என்பதுதான் ஸ்வீட்டு. அதை தான் முதல்ல ட்ரீட்டு முதல்ல வைக்கணும். முதல்ல சாப்பிட வேண்டியதும் பழம்தான். அதனால பழத்தை முதல்ல சாப்பிடணுங்கிறது ஒரு முறை. அதை மாறி மாறி நாம சாப்பிட்றதுனாலதான் நமக்கு உடல் உபாதைகள்.